MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த அரசியல் விமர்சகர் திரு பொன்ராஜ் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்
சார். அன்புமணி ராமதாஸ் இவர்களுக்கு இடையேயான மோதல் உச்சத்தை எட்டி இருக்கிறது. ராமதாஸ் மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டுறாரு, அங்க பெருசா யாருமே போகல, எல்லாமே புறக்கணிச்சிட்டாங்க. எப்படி பாக்குறீங்க?
மருத்துவர் ராமதாஸ் வந்து மருத்துவராக இருந்து வன்னிய மக்களுக்காக மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்து, இடஒதுக்கீடுக்காக போராட்டங்களை முன்னெடுத்து எம்ஜிஆர் உருவாக்கி கொடுத்த 50% இடஒதுக்கீட்டில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் மூலமாக ஆட்சிக்கு வந்த பின்பு அது 20% மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ் என்று வன்னிய மக்கள் உட்பட 117 ஜாதிகளுக்கு இந்த இடஒதுக்கீடை கொடுத்தவர் கலைஞர். ஆனால் எம்ஜிஆர் கிரியேட் பண்ணி கொடுத்தார். 31% இருந்த இடஒதுக்கீட்டை 50% ஆக்கினார். இதற்காக போராடியவர் மருத்துவர் ராமதாஸ். எந்த விதமான மறுப்பும் கிடையாது. அவர் போராட்டம் நடந்தது. அவர் வந்து தலித்துகளுக்கும் மற்ற பாமகவை சேர்ந்த மற்றவர்களுக்கும் எம்பிக்களாக்கினார், எம்எல்ஏக்களாக்கினார். அவர்களை வந்து அமைச்சராக்கி பதவி பார்த்தாரு. அப்புறம் அன்புமணியை அமைச்சராக்கி பார்த்தார். எல்லாரும் சம்பாரிச்சாங்க, கோடிக்கணக்கான பணத்தை சம்பாரிச்சாங்க. எல்லாரும் சம்பாதிக்கிற மாதிரி அவங்களும் சம்பாரிச்சாங்க, அவ்வளோதான். பாண்டிச்சேரி ஜிப்மரை அன்புமணி நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்தார். பாண்டிச்சேரி ஜிப்மர் இன்னைக்கு நல்லா ஸ்டேட் ஆஃப் ஆர்ட் இருக்குன்னா அது காரணம் அன்புமணி ராமதாஸ். ஸோ இதெல்லாம் நடந்தது. அப்போ இந்த நேரத்தில் என்ன, கூட்டணி மாறி மாறி வைக்கிற போதும் அப்போ வந்து பணமும் பதவியும் அவர்களுக்கு முக்கியமாக சென்று விட்டது. வன்னிய கூட்டமைப்பினுடைய தலைவர் CN Ramamurthy இருக்கார். அவர் வந்து வன்னியர்களுக்காக சட்ட போராட்டத்தை முன்னெடுத்தவர் அவர் தான். வன்னியர்களுக்காக சட்ட போராட்டத்தை முன்னெடுத்தவர் தான். காடுவெட்டி குரு தான் வந்து மக்களது, வன்னிய மக்களது உணர்ச்சிகளை அறுவடை செய்து அதை வந்து பாமகவுக்கு ஓட்டா மாற்றினார். யாரு? காடுவெட்டி குரு. இப்போ காடுவெட்டி குரு அவங்க ஃபேமிலி இப்போ ராமதாஸோட இல்லை. CN Ramamurthy, வன்னிய மக்களுக்காக பாடுபட்ட CN Ramamurthy அவங்ககிட்ட இல்லை. யார் அந்த இடஒதுக்கீடு போராட்டத்தில் மரத்தெல்லாம் வெட்டி சாலை மறித்து போராட்டம் நடத்தினப்ப நடைபெற்ற துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்த 20 பேர் ஏதோ சொல்கிறாங்க. அவங்களுக்கு எந்த விதமான உதவியும் ராமதாஸ் அவர்கள் செய்யவில்லைன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கு. அறக்கட்டளையை வந்து தன் மனைவி பேருக்கு மாற்றிக்கொண்டார் என்ற குற்றச்சாட்டு இருக்கு. வன்னிய மக்களை, ஜாதி ரீதியான மக்களை வைத்து, அந்த வாக்குகளை வைத்து தன் குடும்பத்தை பெரிதாக்கி கொண்டார் என்ற குற்றச்சாட்டை சுமந்து நிற்கிறார் திரு மருத்துவர் ராமதாஸ் அவர்கள்.
அன்புமணி அவர்களுக்கு அதுல பங்கு இல்லையா?
அன்புமணி அவர்கள் அதனுடைய ப்ராடக்ட் தானே, ஸ்பின் ஆஃப் தானே அது. அதான் ஸ்பின் ஆஃப். அப்போ இப்போ என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அன்பு மருத்துவர் ராமதாஸ்க்கு வயசாயிருச்சு, நீ அடுத்து அன்புமணிகிட்ட தான் போக போகுது கட்சி. இப்போ இவருக்கு மருத்துவர் ராமதாஸுக்கு அன்புமணியை பிடிக்கல. மருத்துவர் ராமதாஸ் வந்து தன் மகளுடைய வாரிசுகளை உள்ளே கொண்டாருன்னு அவர் நினைக்கிறார். அது அன்புமணிக்கு பிடிக்கல. இந்த உள்கட்சி சண்டை, உள் குடும்ப சண்டை நடந்துகிட்டு இருக்கிறது. இருந்தாலும் அன்புமணியை ராமதாஸால நீக்க முடியல, ராமதாஸால அன்புமணியை நீக்க முடியல. முடிஞ்சா? முடியல. அவங்களுக்குள்ள சண்டை நடக்குது. இப்போ இந்த மாவட்ட செயலாளர் கூட்டம், இந்த லாஸ்ட்டாக ஏதோ ஒரு மாநாடு நடத்துனாங்க. இந்த மாநாட்டில் அவர் வந்து அன்புமணியை கண்டுக்கவே இல்லை. அன்புமணியை தான் அவர் எச்சரித்து பேசினார் என்று எல்லாரும் சொல்கிறாங்க. அப்போ இப்படி வரும்போதும் இவர் கூட்டிய மாவட்ட செயலாளர் கூட்டத்துக்கு ஒருத்தர் வரல. அதை 108 மாவட்ட செயலாளர் இருக்காங்க போல இருக்குது. அதில் 216 பேர் கூப்பிட்டுருக்காங்க. அதில் 8 பேர் தான் வந்திருக்காங்க. தலைவர் 7 மாவட்ட தலைவர்களும் 8 மாவட்ட செயலாளர் தான் வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ என்னாச்சு அப்படின்னா, மேபி எப்படினாலும் இவங்க அப்பா அம்மாவுக்குள்ள சண்டை நடக்க போகுது. எப்படினாலும் அன்புமணியை இவர் நீக்க மாட்டார். அன்புமணியை பாய்ச்சிக்கிட்டோம்னா அடுத்து இவருடைய காலத்துக்கு பின்பு அன்புமணிட்டையும் போக முடியாது. அப்போ அன்புமணியிட்ட எதுக்கு பாய்ச்சிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு பாதி பேர் ஸ்கிப் பண்ணிட்டாங்க. அப்போ என்னாச்சு அப்படின்னா, வயசாயிட்டா, பதவி இல்லைன்னா, பணம் இல்லைன்னா, அது ராமதாஸாக இருந்தாலும் தூக்கி எறியப்படுவார் என்பதற்கு இன்றைய சம்பவம் உதாரணம்.
நிறுவனர் சார் அவரு.
நிறுவனர் என்னங்க, போல இல்லை, அவங்க மாவட்ட செயலர் வரல இல்லை. 108 பேர்ல 8 பேர் தான் வந்திருக்காங்க, 100 பேர் வரல இல்லை. எல்லாம் அன்புமணி பின்னால் நிற்கிறாங்க. அன்புமணி ஏற்கனவே அன்புமணியை ராமதாஸ் சும்மாலாம் விடலை. ராமதாஸ் அன்புமணியை மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி இன்னைக்கு விஜய்க்கு வியூக வகுப்பாளர் கூடிய ஜான் ஆரோக்கியசாமியை வச்சு மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லி ஒரு பெரிய கேம்பெயின் நடத்தி அவர் தான் முதல்வர் கேண்டிடேட்னு சொல்லி சொல்லி வந்து அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அன்புமணியால் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியை கொடுக்க முடியலை. இது வந்து நிதர்சனமான உண்மை. அன்புமணியால் ஒரு பார்ட்டியை லீட் பண்ணி கொண்டு போகிறதுக்கோ, மக்களது நம்பிக்கையை பெறுவதற்கோ, மக்களது நம்பிக்கையை பெறக்கூடிய அளவில் செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வதற்கோ அன்புமணியால் முடியலை என்றது நிதர்சனமான உண்மை. அதை உணர்ந்திருக்கிறார் மருத்துவர் ராமதாஸ். அன்புமணியால் இனிமேல் வந்து பாமகவுக்கு பலன் கிடையாது என்ற முடிவுக்கு ராமதாஸ் வந்துட்டார். அப்ப அன்புமணி என்ன நினைக்கிறாரு, நான் தான் எங்கு, நான் இளைஞனா இருக்கேன், நான் தான் இன்னைக்கு பார்ட்டி லீடரு என்று அவர் நினைக்கிறார். அவர் வந்து மேபி அதை பேஸ் பண்ணி நம்மளுக்கு பொசிஷன் அப்பாவுக்கு அப்புறம் நம்மகிட்ட தான் கட்சி வரும், அப்போ நம்ம தான் கட்சியை வச்சிருக்கணும்னு அவர் நினைக்கிறார். அப்போ இது யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்னா, யார் சரியான கூட்டணி அமைக்கிறாங்க, கொள்கை கூட்டணி அமைக்கிறாங்க. இந்த கூட்டணியினால் பாமகவை சேர்ந்த, பாமக கட்சியை சேர்ந்த 108 மாவட்ட செயலாளர்களை அட்லீஸ்ட் ஒரு 25 மாவட்ட செயலாளராவது எம்எல்ஏ ஆனால் எம்எல்ஏ ஆகக்கூடிய வியூகத்தை ஸ்ட்ராட்டஜியை வகுக்கக்கூடியவராக யார் வர்றாங்களோ அவங்ககிட்ட தான் கட்சி போய் சேரும்.
இல்ல, அதுக்கு ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணும்ல, தனித்தனியா பிரியுதுன்னு அதிமுக மாதிரி இருக்கு.
இல்லை, அந்த நம்பிக்கை மருத்துவர் ராமதாஸுக்கு அன்புமணி மேலே இல்லை. அன்புமணியால் பண்ண முடியாதுன்னு முடிவுக்கு மருத்துவர் ராமதாஸ் வந்துட்டார். ஆனால் சரி, இப்போ இந்த சூழலுக்கு யார் காரணம்? ஆனால் அன்புமணி ராமதாஸ் தானே. எங்க நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம், மருத்துவர் ராமதாஸ் அன்புமணியை நீங்கள் சொல்லுங்க, இவர் தானே ஃபவுண்டரு, ஏன் நீக்க மாட்டாரு? அப்போ நீங்கள் நீக்க மாட்டீங்க. நீங்களே ஒரு முடிவு எடுக்க முடியலன்னா மாவட்ட செயலாளர் எப்படி அன்புமணிகிட்ட போகாமல் இருப்பான்? எப்படி போகாமல் இருப்பான்? அப்போ உங்களாலே முடிவெடுக்க முடியல அப்படின்னா உங்கள் காலத்துக்கு பின்னால் அந்த மாவட்ட செயலாளர்லாம் அன்புமணிகிட்ட தானே போகணும். அப்போ அன்புமணி கூட சேர்ப்பாரா? சேர்க்க மாட்டார்ல. அப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு செயல்படணும். இல்லைன்னா அன்புமணிக்கு ஈக்குவலண்டான ஒரு தலைவர் பாமகவை உருவாக்கணும். உருவாக்குனீங்க அப்படின்னா அந்த தலைவர் மூலமாக பாமக வெற்றி பாதைக்கு அழைத்து சென்று வெற்றி கூட்டணியை உருவாக்கி அந்த கூட்டணி மூலமாக வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றால் கண்டிப்பாக அன்புமணி தனது செல்வாக்கை இழந்து போவார். இல்லைன்னா அன்புமணியிட கட்சி போகும். ஆனால் கட்சி ஜாதியை முன்னிறுத்தக்கூடிய எந்த கட்சியும் தமிழகத்தில் வெற்றி பெற முடியாது. பொதுமக்களுக்கான கட்சியாக இருந்தால் மட்டும்தான், அது அனைத்து மக்களுக்குமான கட்சியாக இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா கூட்டணி வச்சு ஏதாவது 4 சீட்டு 5 சீட்டு வாங்கலாம், அதான் வேற எதுவும் பண்ண முடியாது.
பாமகவினுடைய வளர்ச்சிக்கு அந்த ஜாதிய அரசியல் ரொம்ப
என்னங்க, அவர் தான் வன்னியர் கட்சி தான், வன்னியர் சங்கம் தான் பண்ணுதுன்னு சொல்றாரு. அவரே சொல்றாரு நெருப்புல இருந்து பிறந்தோம்னு.
நெருப்புல இருந்து பிறந்தவங்க.
இதெல்லாம் என்னத்த சொல்றாரு? அப்ப ஜாதியை முன்னிறுத்தி நீங்க வந்து பலனை அறுவடை செய்து அந்த பலன் ஜாதிக்கே போய் சேரலை, ஜாதியுடைய தியாகிகளுக்கு போய் சேரலை, ஜாதியில படித்து வரக்கூடிய இளைஞர்களுக்கு போய் சேரலை. அதே ஜாதியை சேர்ந்த திமுக இருக்கக்கூடிய வன்னிய இளைஞர்கள் அவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்குது. அதே ஜாதியை சேர்ந்த வன்னிய இளைஞர்கள் அதிமுக இருந்தால் அவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்குது. எம்எல்ஏ, எம்பி, கார்பரேஷன் கமிஷனர், இந்த மாதிரி பல்வேறு அரசியல் வாய்ப்பு கிடைக்குது, இதுலேயும் வாய்ப்பு கிடைக்குது. அப்புறம் எப்படி உங்கள் பின்னால் ஜாதியை மட்டும் வச்சுக்கிட்டு வருவாங்க வன்னிய இளைஞர்கள், வன்னிய பொதுமக்கள்? அதனால தான் அங்கே வெற்றி பெற முடியும்.
நிறைவா ஒரு கேள்விங்க சார். விஜய் அவர்கள் இந்த கூட்டணி இங்க செட்டில் ஆன பிறகு, திமுக கூட்டணி செட்டில் ஆயிடுச்சு, அதிமுக கூட்டணி செட்டில் ஆன பிறகு அதிமுக கூட்டணியில் இதுக்கு முன்னாடி இருந்த அந்த சிறிய சிறிய கட்சிகளை ஒருங்கிணைக்கிற வேலையில ஈடுபட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அந்த லிஸ்ட்ல பாமகவும் இருக்குன்றாங்க. எப்படி பாக்குறீங்க
விஜய் அரசியல் இருக்காரா? எப்பயாவது அப்பப்போ வந்துட்டு
சார்? இன்னைக்கு கூட ஏதோ மாவட்ட செயலாளர் கூட்டம் தான் நடக்குதுன்னு
ஏதோ அப்பப்போ வந்துட்டு போறாரு. முதல்ல அவர் அரசியலுக்கு வரட்டும், அரசியல் களத்தை பார்க்கட்டும், அவர் யாரு, அவருக்கு என்ன செல்வாக்கு இருக்குன்றதை அவர் நிரூபிக்கட்டும். அதுக்கப்புறம் அவர் அது பண்ணட்டுமே.
அதுதானே 2026 பண்ண போறாரு.
2026 அரசியல் செல்வாக்கு என்ன இருக்குன்னு தெரியணும்ல, என்ன அரசியல் செல்வாக்கு இருக்குன்னு தெரியணும் ஃபர்ஸ்ட், ரைட்? அவர் என்ன நிலைப்பாடு எடுத்திருக்காருன்னு தெரியணும். நீங்கள் எதிர்ப்புனா யார் எதிரின்றதை முடிவெடுங்க.
கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக.
அரசியல்னாலே கொள்கை இல்லாமல் அரசியல் ஒன்றும் நடக்குதான்னு இந்தியாவில்? அரசியல்லாம் கொள்கை தான் வச்சு தானே அரசியல் நடக்குது. அப்போ கொள்கை வேற அரசியல் வேற அப்படின்னா உங்களுக்கு புரிதலே இல்லைன்னு அர்த்தம். அரசியல் புரிதலே இல்லைன்னு அர்த்தம். அப்போ என்னது சொல்றது? எனவே அவர் முதல்ல அரசியலை படிக்கட்டும், அரசியலை புரியட்டும், அரசியல் பிரச்சனைகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம், அரசியலை நல்லா கற்றுக்கிட்டோம். முதல்ல அவர் அரசியல் பேசட்டும். அவர் பேசக்கூடிய அரசியல் தமிழக மக்களுக்கான அரசியலாக இருக்கட்டும். இப்போ எல்லாமே வந்து மோடி வந்ததுலேருந்து என்னென்னா, உண்மையான தலைவர்கள் இருந்த காலமெல்லாம் போய் இப்போ ஸ்கிரிப்டட் தலைவர்கள் தான் இன்னைக்கு பேசுகிறாங்க. எந்த இடத்துல அழுகணும், எந்த இடத்துல வீராவாசமாக பேசணும், எந்த இடத்துல கோட் பண்ணணும், எந்த இடத்துல எதுகை முனையாக பேசணும், எந்த இடத்துல வந்து உணர்ச்சியை தூண்டணும், இதெல்லாம் வந்து வியூக வகுப்பாளர் எழுதி கொடுக்குறாங்க. இந்த எழுதி கொடுக்கறத வந்து சினிமாவில் நடித்தது மாதிரி மோடி எப்படி சினிமா நடிகர் மாதிரி மோடி வந்து அரசியலை நடிக்கிறார், அரசியல் மேடைகளை நடிக்கிறார், பார்லிமெண்ட்டாக நடிக்கிறார். அதே மாதிரி நடித்ததுனால என்ன பலன்? உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஒரு நடிகர், டிவி சீரியல் நடிகர். அந்த டிவி சீரியல் நடிகர் வந்து நம்மளை காப்பாற்றிடுவார்னு சொல்லி மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டு இந்த சர்வெண்ட் ஆஃப் the பீப்புள்னு ஒரு டிவி சீரியல் எடுத்தார். அதில் சர்வெண்ட் வந்து பிரசிடென்ட் ஆயிடுவார் அந்த சீரியலில். அதை நம்பி நடிகர் நம்மளை காப்பாற்றிடுவாருன்னு ஓட்டு போட்டான். இன்னைக்கு ஒட்டுமொத்த உக்ரைனும் தெருவில் நிற்கிறான், ஒட்டுமொத்த உக்ரைனும் அழிஞ்சு கிடக்கு. ப்ராப்ளம் என்னன்னா, பெர்செப்ஷன் வேற, ரியாலிட்டி வேற. நாம் பார்க்கக்கூடிய பார்வை, தலைவனை நாம் பார்க்கக்கூடிய பார்வை என்பது வேற. நடிப்பவனெல்லாம் தலைவன் அல்ல. ஓகே, உண்மையான மக்கள் பிரச்சனையை உணர்ந்து அந்த மக்கள் பிரச்சனைக்கு உண்மையான தீர்வை கண்டறிந்து அந்த உண்மையான தீர்வை செயல்படுத்தக்கூடிய வல்லமை பெற்றவனாக, எப்படிப்பட்ட எதிர்ப்பு வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட எதிர்ப்பு மத்தியில் வந்தாலும் சரி, மாநிலத்தில் வந்தாலும் சரி, பியூரோக்ரஸி IAS IPS ஆஃபீஸர்கிட்ட இருந்து வந்தாலும் சரி, அதையெல்லாம் தாண்டி மக்களுக்காக உழைக்கக்கூடிய வல்லமை பெற்றவனை மட்டும்தான் தலைவனா மக்கள் ஏற்றுக்குவாங்களே ஒழிய, ஸ்கிரிப்ட் அடுத்த ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து நடிக்கிறவனையெல்லாம் தலைவனாக ஏற்றுக்கிட்டா அது வந்து உக்ரைனுக்கு ஏற்பட்ட கதி நடக்கும், இந்தியாவுக்கு மோடியினால் வந்த கதி நடக்கும். ஓகே, இப்போ ட்ரம்ப்பு வந்து ருத்ரதாண்டம் ஆடிட்டு இருக்காரு, அதனால் ஏற்பட்ட கதி நடக்கும், இதுதான் நடக்கும். எனவே வந்து முதல்ல வந்து அரசியலை கற்றுக்கிட்டோம் விஜய். அரசியலை கற்றுக்கிட்டு தன்னை நோக்கி வரக்கூடிய ரசிகர்கள் பட்டாளம் இது சரி, இந்த ரசிகர் பட்டாளம் தானே பட்டாளம் ஒரு மிகப்பெரிய பட்டாளம். அந்த ரசிகர் பட்டாளம் விஜய்க்கு ஓட்டு அளித்து விஜயை வந்து முதலமைச்சர் ஆக்கிடுவாங்க நம்புறாருல விஜய். விஜயுடைய படத்தவே ஓட்டாத பட்டாளம் தான் ரசிகர் பட்டாளம். விஜயுடைய படம் நல்லா இல்லைன்னா 3 நாளில் பெட்டியை சுருட்டிட்டு ஓட வச்சதே ரசிகர் பட்டாளம் தான்.
விஜயோட ரசிகர் பட்டாளம். புரியுதா? படமே சரியில்லைன்னா படத்தை ஓட வைத்த ரசிகர் பட்டாளத்தை நம்பி அரசியல்ல நடிக்க வந்தா எப்படிங்க ஓடும் படம் சொல்லுங்க? அரசியல் படத்துக்கே உங்களை ஓட்ட வைக்கல உங்க ரசிகர்கள். உங்களை தலைவா, உங்களை வந்து கடவுளே, உங்களை வந்து விஜய் அண்ணா என்று சொல்லக்கூடிய இந்த ரசிகர் பட்டாளம் உண்மையான ரசிகர் பட்டாளமா இருந்தால் நீ என்ன படம் நடித்தாலும் குப்பை படம் நடித்தாலும் ஓட வைக்கணுமா வைக்கணும்? ஒரு வாரம் 10 நாள் 100 நாள் ஓடிக்கணுமா இல்லையா? எல்லா படத்தையும் நீங்கள் தான் காசு கொடுத்து ஓட்டுறீங்க, நீங்கள் தான் காசு கொடுத்து விளம்பரம் பண்ணுறீங்க, நீங்கள் தான் காசு கொடுத்து கட் அவுட் வைக்கிறீங்க, நீங்கள் தான் காசு கொடுத்து பாலாபிஷேகம் பண்ணுறீங்களா இல்லையா? ரைட். அப்போ உங்களுடைய படத்தையே காசு கொடுத்து பார்க்கக்கூடிய படத்தையே சரியில்லைன்னா தூக்கி போட்டு போறக்கூடிய ரசிகர் பட்டாளம் அவனுடைய எதிர்கால லைஃபை, வாழ்க்கையை, அவனுடைய எதிர்கால வாழ்க்கையை உங்களை நம்பி ஒப்படைப்பான்னு நீங்கள் நம்பினா அது மாதிரி ஒரு ஏமாளித்தனம் வேற எதுவும் கிடையாது. அதனால உங்க கொள்கையை கொண்டு வாங்க, உங்க அரசியலை சொல்லுங்க. கொள்கை அரசியல் வேற, அரசியல் எதிரி வேறேன்னு சொன்னதுலேயே நீங்க வந்து அரசியலை புரியாத சின்ன பிள்ளைன்னு தெரிஞ்சு போச்சு. மோடின்னா ஜின்னு சொல்றீங்க, ஸ்டாலின்னா மு க ஸ்டாலின் சொல்றீங்க. இதுல இருந்தே உங்களுக்கு தெரியுது. ஓகே, நீங்க வந்து சிறுபான்மை வாக்குகளையும் இளைஞர்கள் வாக்குகளையும் பிரித்து பிஜேபிக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு சக்தியாக நீங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பது தெரியுது. இது எல்லாத்துக்கும் தெரியும், தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். ஓகே, தைரியமா நீங்க மோடி எதிர்த்து போராட முடியுமா? தைரியமா மோடியினுடைய செயல்களை எதிர்த்து போராட முடியுமா? திமுகவை எதிர்த்து போராடுங்க. அதே மாதிரி அதிமுக ஏன் எதிர்க்க மாட்டீங்க? அதிமுக ஊழல் கட்சி தானே, ஏற்க மாட்டீங்க? ஊழல் பண்ணவனையெல்லாம் பக்கத்துல ஏன் வச்சிருக்கீங்க? சுரண்டல் லாட்டரி பண்ணவனையெல்லாம் பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஊழலை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன என்ன கிரெடிபிலிட்டி இருக்கு? சினிமாவில் கள்ள டிக்கெட்டை விற்று உங்கள் படத்தினுடைய மார்க்கெட்டை ரேட்டை ஏற்றுற உங்களுக்கு ஊழலை பற்றி பேசுறதுக்கு என்ன கிரெடிபிலிட்டி? இல்லை இல்லை, இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா விஜயாடா? ஓகே, அவ்வளோதான்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
Thank you.